அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். தொழில் தொடங்க 15 லட்சம் ரூபாய் ஆதார நிதி அள்ளி கொடுக்கும் தமிழக அரசு, உடனே விண்ணப்பிக்க அழைப்பு. வாங்க பார்க்கலாம். தமிழக அரசு சார்பில் சொந்த தொழில் துவங்க விரும்புபவர்களுக்கு கடன் உதவி வழங்கி வருகிறது. அதன்படி தமிழ்நாடு அரசு புதிய தொழில் முனைவோருக்கு ரூபாய் 15 லட்சம் வரை நிதியுதவி வழங்கும் டான்சிட் திட்டத்தின் 7வது பதிப்பிற்கான விண்ணப்பங்களை வரவேற்பதாக கூறியுள்ளது. தமிழக அரசின் தொழில் திட்டங்கள். தமிழக அரசு சார்பாக அரசு மற்றும் தனியார் துறைகளில் வேலைவாய்ப்பை உருவாக்கி வருகிறது. இதன் மூலம் லட்சக்கணக்கானவர்களுக்கு வேலை கிடைக்க வழிவகை செய்யப்படுகிறது. மேலும் சொந்த தொழில் தொடங்க விரும்புபவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கி கடன் உதவி செலுத்தப்படுகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசின் குறு, சிறு மற்றும் நடுத்தர துறையின் கீழ் இயங்கி வரும் தமிழ்நாடு புதுத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம் தமிழ்நாடு புதுத்தொழில் ஆதார் நிதியின் டான்சிட் 7வது பதிப்பிற்கான விண்ணப்பங்களை பெற தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பில் 15 லட்சம் ரூபாய் ஆதார நிதி. டான்சிட் திட்டம் 2021ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டதில் இருந்து இதுவரை 169 தொழில் நிறுவனங்களுக்கு ஆதார நிதி வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் வழியாக பசுமை தொழில்நுட்பம், ஊரக வாழ்வாதார மேம்பாடு மற்றும் பெண்களை முதன்மை பங்குதாரர்களுக்கு கொண்ட புத்தொழில் நிறுவனங்களுக்கு ரூபாய் 15 லட்சமும், இதர துறை சார்ந்த புத்தொழில் நிறுவனங்களுக்கு ரூபாய் 10 லட்சமும் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இத்திட்டத்தில் பயன்பெறும் பயனாளிகளுக்கு ஒரு வருட கால தொழில் வளர் பயிற்சி, தொழில் முனைவு வழிகாட்டுதல்கள் மற்றும் தேசிய மற்றும் பன்னாட்டு அளவிலான புத்தொழில் நிகழ்வுகளில் பங்கேற்க முன்னுரிமை ஆகிய ஒத்துழைப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பை உருவாக்கும் நிறுவனங்கள். இதன் மூலம் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கமானது 3% பங்குகளை உதவி பெறும் புத்தொழில் நிறுவனங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் என கூறப்பட்டுள்ளது. புத்தாக்க சிந்தனையுடன் செயல்படக்கூடிய வருங்காலத்தில் அதிகளவு வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் தொழில் மாதிரிகளை கொண்ட சமூகத்தில் நன்மாற்றங்களை விளைவிக்கும் வகையில் செயல்படக்கூடிய புத்தொழில் நிறுவனங்கள் இத்திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்கலாம் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விதிமுறைகள்: விண்ணப்பிக்கும் நிறுவனங்கள் தமிழ்நாட்டின் தலைமை அலுவலகமாக கொண்டிருக்க வேண்டும். மேலும் மத்திய அரசின் DPIIT தளத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் பிறிதோர் நிறுவனத்தில் நிறுவனமானது முன்பே செயல்பட்டு வந்த இருந்து பிரிந்து வந்ததாக அல்லது வேறு ஒரு நிறுவனத்தின் கூட்டு அல்லது இணை நிறுவனமாக இருத்தல் கூடாது. மேலும் எந்த ஒரு அரசு நிறுவனத்தாலும் தடை செய்யப்பட்ட பட்டியலில் இடம்பெற்று இருக்கக்கூடாது. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: இத்திட்டத்தின் வாயிலாக பயன்பெற விரும்பும் புத்தொழில் நிறுவனங்கள் www.startuptn.in இணையதளத்தின் வழியே ஜனவரி 15ஆம் தேதி 2025க்குள் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள விரும்பினாலும் ஏதேனும் வினாக்கள் இருந்தாலும் tanseed@startuptn.in என்ற முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்பலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.